சினிமா பார்க்காத பையனும் இல்ல சீரியல் பார்க்காத பொண்ணுங்களும் இல்லன்னு ஆயி ஒரு காலத்துல பெண்கள் தான் குனிஞ்ச தலை நிமிராம இருக்காங்க இன்னைக்கு யார் தெரியுமா குனிஞ்ச தலை நிமிராம இருக்காங்க பசங்க தான் குனிஞ்ச தலை நிமிராம இருக்காங்க காரணம் என்ன தெரியுமா இந்த செல்போன் யோசி பாருங்க ஒரு பொம்பளை பிள்ளை செல்போன்ல ரீசார்ஜ் பார்க்கிறது செல்போன்ல காசு இல்ல பேலன்ஸ் இல்ல சரி ரீசார்ஜ் பண்ண போலான்னு கடைக்கு போயிடுது ஒண்ணாண்ட் வந்து <laughs> <laughs> <laughs>

அழகிய விழிகளில் அறுபது கலைகளை எழுதிய திருமகளே ஓ ராஜா ஐ லவ் யூ இப்படி பாடுனீங்க ஆனா இன்னைக்கு எல்லாம் இப்படி பாடினா காதல் செட் ஆகாது பாட்டும் ஹிட் ஏன் தெரியுமா நடுவர்களே இன்னைக்கு மயில் ஆடுறதும் குயில் பாடுறதும் காதலர்கள்னா ஓடுறதும் பெற்றோர்கள் நான் தேடுறதுமே இன்னைக்கு வாடிக்கையாயி போச்சு நடுவர்களே

சரி ஓகே பெர்மிஷன் கிராண்டட் உனக்கு அழகான பொண்டாட்டி தரோம்பா சொல்லுப்பா உன் பேர் என்ன நீ ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா நீ ஹிந்துவா இருந்தா உனக்கு நான் அனுஷ்கா அவதாரம் நீ கிறிஸ்டினா இருந்தா உனக்கு நான் ஜெனிலி அவதாரம் நீ முஸ்லீமா இருந்தா உனக்கு கரீனா கபூர் அவதாரம் சொல்லுப்பா உன் பேர் என்ன அப்படிங்கறா இவன் படாரன் சொல்றான் என் பேர் அப்துல் நாராயணா பெர்னாண்டஸ்

இந்த வருஷம் இவ்வளவு பெட்ரோல் விற்கணும் தீர்மானம் போட்டா அது அரபு நாடு இந்த வருஷம் இவ்வளவு தங்கம் விற்கணும் தீர்மானம் போட்டா அது சுவிஸ் நாடு இந்த வருஷம் இவ்வளவு வாகனங்கள் விற்கணும் தீர்மானம் போட்டா அது ஜப்பான் நாடு ஆனா இந்த வருஷம் இவ்வளவு சரக்கு விற்கணும் தீர்மானம் போட்டா அதுதான் நம்ம தமிழ்நாடுங்கிற கேவலமான நிலைமையில இருக்கிறாங்க சுக்கு சேர்த்துக்கிட்டா சுகமாகும் உடம்பெல்லாம் மஞ்சள் சேர்த்துக்கிட்டா மடிந்து போகும் கிருமி எல்லாம் இஞ்சி சேர்த்துக்கிட்டா இடவில்லா வாழ்வுண்டே வாழை சேர்த்துக்கிட்டா வளமான நன்மை உண்டு அருகு சேர்த்துக்கிட்டா அனுதினமும் நன்மை உண்டு கீரை சேர்த்துக்கிட்டா கீழ் வயிறு பார்த்து பார்த்து செஞ்ச அம்மா சுத்தமாக இருந்தாங்க எதிர்கால சமுதாயமே இன்னைக்கு போய் போய்கொண்டிருக்கிறதே இன்றைய காலகட்டத்துல எப்படிங்க அவங்க பண்பாடு போற்றப்படுகிறது நெஞ்சில வார்த்தை இல்லாம பேசுவாங்க இன்றைக்குள்ள காலகட்டத்துல பண்பாடு எல்லாம் வெறும் ஆகி போச்சு கலாச்சாரம்னா சாதாரண கல்ச்சர் ஆயி போச்சு அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில் தமிழரின் பண்பாடும் கலாச்சாரமும் ஒரு காலமும் போற்றப்படவில்லை அது புறக்களிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்ற